வாங்கிட்டு இருங்க. சூப்பர் கிடாரி. நான் வாங்கிட்டீங்களா? அதை எந்த ஊருக்குள்ள கொண்டு போறீங்க? கடை என்ன விலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க? இது பல்லு வச்சிருச்சா?
ஆ ஆ
இப்போ வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க கிடாரி.
இப்படி மடி
இதெல்லாம் வந்து பல்லு போட்டு இருக்குமா தெரியல. ஒன்றும் சரியா தான் இருக்கு. ரெண்டு பல்லு வச்சுட்டே இருக்கு. இப்ப எந்த ஊருக்கு நான் கொண்டு போறீங்க? சண்டரை சுழி தான். நல்லா அருமையா இருக்கு குட்டி. இப்ப இது என்னென்ன வரும் வேலை?
அது வந்து முப்பது ரூபா சொல்கிறேன்.
இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கூடிய சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. கைக்கரை மாடு, சென மாடு, வளர்ப்பு கண்ணுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போகுது, அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பாத்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் வந்து இருக்கும். அதே வந்து பேஸ்புக்ல வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா நம்மளோட யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கால்நடை நம்ம ஊர் சந்தை. அதே வந்து யூடியூப்ல வந்து பாத்துட்டு இருக்கீங்கன்னா T N twenty four Sakthi vlogs நம்மளோட Facebook page, Instagram page follow பண்ண மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. வாங்கிட்டு இருங்க. சூப்பர் கிடாரி. நான் வாங்கிட்டீங்களா? அதை எந்த ஊருக்குள்ள கொண்டு போறீங்க?
ஜெயங்கொண்டம்.
ஜெயங்கொண்டம். இதெல்லாம் வளர்ப்பு கொண்டு போறீங்க நீங்க.
ஜெயங்கொண்டம் பக்கம் அச்சாலபுரம்.
சரி, இது ஒண்ணுதான் வாங்கினீங்களாண்ணா?
இல்லை, மூணு வாங்கியிருக்கோம்.
மூணு வாங்கியிருக்கீங்க. நல்ல பிரீடு வாங்கியிருக்கீங்க. இது என்ன ரேட் நான் சொன்னாங்க அவங்க?
அவங்க சொன்னது நான் முப்பது ரூபாய்க்கிட்ட இது நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பது ரூபா சொன்னாங்க. நீங்க எவ்வளோக்குண்ணா முடிச்சீங்க?
நாங்கள் முடிச்சது முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது பக்கம் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இதுவே வந்து பார்த்தீங்கன்னா முப்பதுக்கு மேலே வந்து முடிஞ்சிருக்கு. இது ஏன் வந்து அவ்வளோ ரேட் வந்து போகுதுன்னு கேட்டிங்களா? ஸோ இந்த மாதிரி பிரீட் வந்து மேக்ஸிமம் வந்து கிடைக்க மாட்டேது. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கண்ணை விட இது வந்து அதிக அதிக ரேட்டுக்கு வந்து போகும் எப்பயுமே. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எப் தான். நல்லா வந்து கறவை திறன் வந்து இருக்கக்கூடிய மாடு இது. ஸோ இது எப்பயுமே வந்து அதிக ரேட்டு தான். இந்த மாதிரி வந்து ரெட் அண்ட் ஒயிட் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் இருக்கும். இதெல்லாம் எத்தனை மாதம் இருக்கும் கண்ணு? அவ்வளோதான். இப்போ இது பில்லு குளிச்செல்லாம் எடுத்துக்கணும்னு சொன்னாங்களா? எல்லாம் எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரி சரிண்ணா. சூப்பர் குட்டியாக வந்து எடுத்திருக்காங்க. அதான் இந்த கிடாரி வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா உடம்பு பருவத்துக்கு வர ஸ்டேஜ். இதெல்லாம் பல்ல வச்சுட்டு இருக்குதாண்ணா?
இல்லை இல்லை இல்லை, இன்னும் இல்லை.
சொந்த மாடா?
சொந்தமாக இருக்கும்.
எந்த ஊருதாண்ணா? திருவண்ணாமலைக்கு வந்தீங்களா? திருவண்ணாமலையிலேருந்து வந்திருக்காங்க. சொந்த மாடு தானே வருது. இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. நல்லா உடம்பு பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். எவ்வளோ நான் வேலை சொன்னீங்க இதை? எவ்வளோ? ஐம்பத்தி ஒன்று. இது ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா? இது ஒன்றே தான். திருவண்ணாமலையிலிருந்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் பல்லு வந்து போட கிடையாது. ஐம்பத்தி ஓராயிரம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லா வீட்டான வளர்த்த மாடு தான் போல. நல்லா இருக்கு மாடு. அவ்வளோ பருவத்துக்கு வர ஸ்டேஜ். வாங்கிட்டு போனோம்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கு வந்துடும்.
இல்லை இங்க வந்து மீடியம் சைஸ் கிடாரிங்கெல்லாம் வந்து வச்சிருக்காங்க பாருங்க. எத்தனை குட்டினா இருக்கு?
ஆனா ஒரு ஏழு குடிக்கிறேன்.
ஏழு குட்டி இருக்கா? எல்லாம் எந்த ஒரு குட்டிங்கண்ணா அதெல்லாம்?
சின்ன பையன் குட்டிண்ணா.
எல்லாம் சிந்தாமணி குட்டி தானா? இப்பெல்லாம் என்ன ரேட்ல இருந்து நான் இருக்கு?
ஆனா இருபத்தி ரெண்டுல இருந்து நான் முப்பத்தி
இருபத்தி ரெண்டுல இருந்து வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வந்து எரிக்கை வந்து இருக்குன்றாங்க. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னா முப்பது வந்து சொல்றாங்க. ஸோ பேசி நம்ம வந்து வாங்கலாம்.
எனக்கு இதை சொல்லி கொடு. இதை மட்டும் சொல்லி
சொல்ல எவ்வளோ வச்சுக்கிறேன்? ஏதோ ஆகாத போக வாங்கிட்டு கிராஸ் கிண்ண கண்ணக்குட்டி வாங்கி மாட்டா. பொள்ளாச்சி வந்து உங்களுக்கு ஆ அதே வாங்கிக்கோ. எவ்வளோ வச்சுக்கிறேன்?
சொல்லு,
என்ன வச்சுக்கிறேன்?
ஒட்டி சொல்லு.
முப்பத்தோரு ரூபா. முப்பத்தோரு ரூபா.
ஸோ முப்பத்தி ஒன்று வந்து சொல்றாங்க. அந்த கிடாரி பருது வர ஸ்டேஜ் தான். இதெல்லாம் என்ன ரேட்னா வருது?
இது முப்பது ரூபா சொன்னப்பா.
முப்பது. அதெல்லாம் முப்பத்தி அஞ்சு.
அது முப்பத்தஞ்சு சொன்னேன்.
எல்லாம் முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு. இப்போ நீங்க எந்த ஊர்னா?
நான் பையூர் ஆராய்ச்சி பண்ணி நடுப்பையூர்.
நடுப்பையூர். நாங்கள் போன் நம்பர்னா?
ஆனால் எழுபத்தி ஒன்பது.
இல்லை இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து வாங்கிட்டதை தான் நிறைய வந்து கிடாரிங்க வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். அப்படியே வந்து நல்ல நல்ல கிடாரிங்கெல்லாம் வந்து காலையிலே வந்து சேல்ஸ் ஆகிடும். இல்லை இங்கேயே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வந்து வச்சிருக்காங்க. சின்ன கிடாரிலேருந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. இந்த வெள்ளை கலரெல்லாம் வந்து நல்லா அருமையாக இருக்கு. இதை கேட்டு பார்ப்போம் என்ன சொல்றாங்க நேட்டு. இதெல்லாம் எந்த ஊர் கண்ணுங்கண்ணா?
மைசூர் கண்ணு.
மைசூர் கண்ணுங்க தான். எல்லாம் சின்ன கண்ணு தான் வச்சிருக்கீங்க. எத்தனை மாதம் கண்ணு அதெல்லாம்?
ரெண்டு மூணு மாசம்
மூணு மாதம். இதெல்லாம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். இப்போ அது சின்ன கடை என்ன விலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் பதினோரு ரூபா சொன்னேன்.
பதினொன்று சொல்றீங்க. இது
எப்படின்னாச்சு?
எவ்வளோ?
இருபத்தேழு ரூபா சொன்னோம்.
இருபத்தி ஏழு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். நல்லா கொஞ்சம் நல்லா இருக்கு கண்ணு. நீங்க என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? நீங்க எந்த ஊர்னா?
நான் மோர் பழையண்ணா.
மோர்பாளையம். சரி சரி. நான் இந்த மாதிரி கண்ணு வார வாரம் கொண்டு வருவீங்க.
ஆமாண்ணா,
வீட்டுக்கிட்ட இருக்குமாண்ணா அந்த மாதிரி நிறையா?
எல்லாமே நல்ல நல்ல குட்டி இருக்கு நம்ம செட்டில்.
ஆஹா சரி சரி. நான் உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா.
தொண்ணூற்றி மூணு அறுபது எழுவத்தொம்போது ஜீரோ ஒம்பது பதிமூணு.
தொண்ணூற்றி மூணு அறுபது எழுபத்தொம்போது ஜீரோ ஒம்பது பதிமூணு.
ஸோ ரொம்ப தெளிவாக வந்து கணக்குட்டிக்கு வந்து காட்ட முடிய மாட்டேது. ஏன்னா ஃபுல்லாக சேரு கீழே நம்ம ஃபுல்லாக வந்து சுற்றி சுற்றி கவர் பண்ண முடிய மாட்டேது. இந்த ஃபுல்லாக நைட்டு வந்து மழை பெஞ்சதுனால வந்து அப்படி இருக்கு. ஃபுல்லாக சரியான கிடாரி எப்படி இருக்குன்னு பாருங்க. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. வாங்கிட்டாங்களா? வாங்கிட்டீங்களா? ஓகே, பல்லு வச்சிருச்சா? இப்போ வச்சிருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்க கிடாரி, சரியான கிடாரி, பல்ல வச்சுட்டே இருக்கு. எல்லாம் சேல்ஸ் வந்து பண்றாங்க. இதெல்லாம் வந்து சன நின்று நம்ம சேல்ஸ் பண்ணாங்கன்னா சரியான மாடம் ஆகும். இதெல்லாம் நல்லா காம்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா வச்சிருக்கு, நல்லா லென்த் இருக்கு. இல்லை இதுங்கெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க.
ஏழரை கேட்டாங்க, நான் கொடுக்கல. போய் சொல்லு நம்ம வார்த்தை. இது என்னங்க சொல்லி தாய் சொல்லி என்னங்க கவாங்க பாருங்க மேல பாருங்க ஒப்பனை வாங்க கொடுங்க. என்ன சும்மா ராமாயணம் கொடுங்க. ஆ பாரு போ.
எவ்வளோண்ணா சொன்னீங்க?
இருபத்தொன்பது சொன்ன இருபத்தி ஏழரை கேட்டாங்க, கொடுக்கல நம்ம.
இருபத்தி இருபத்தொம்பது சொல்றீங்க.
ஆமா
ஆஹா, எல்லாம் சுழி சுத்தத்தோட இருக்கு. ஸோ சண்டை சுழி தான். இருபத்தி ஒன்பது வந்து சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழுக்கு வந்து கேட்டே கொடுக்கல இவங்க. ஆனால் நல்லா வந்து நல்லா இருக்கு கிடாரி. அப்படியே வந்து இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பருவத்துக்கு வந்திருக்கும் ஒரு சிலதெல்லாம். எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாரிங்க. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க கிடாரிங்க ஒவ்வொன்றும். எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க. அப்படியே வந்து கவர் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து பல்லு போட்டுருக்குமா என்னன்னு தெரியல. ஒவ்வொன்றும் சரியா தான் இருக்கு. கேட்டு பார்ப்போம், ஏன்னா பல்லு வச்சிருக்குமா என்னன்னு தெரியல. இதெல்லாம் பல்லுனா பல்லா பல்லு வச்சு இன்னும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு கேட்டாங்கன்னா எவ்வளவு கம்மியா பல்ல.
ஆஹா, எப்படி இருக்குன்னு பாருங்க கிட்டாரி ஒவ்வொன்றும். இன்னும் வந்து பல்லே வந்து வைக்கல. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க.
நீ சொன்னீங்க, உன்னுடைய வார்த்தைக்கு தான் கொடுக்கணும். எவ்வளவு தள்ளி கொடுக்குறேன்? ஏழாயிரம் தள்ளி கொடுக்குறேன். சும்மா இல்ல, ஏழு எட்டாயிரம் தள்ளி கொடுக்குறேன். பாய் இன்னொரு ரெண்டு ஜோடியா ஒரு லட்சம் ரூபாய்க்கு எப்படி விற்கும்? நீங்கிட்டு போயிட்டான். எவ்வளவு தர மாட்டோமா? இப்பயே சொல்லிட்டேன்.
எல்லாம் சூப்பர் கிடாரி. ஆனா
நீ எவ்வளவு சொல்லிட்டு போற? ஐம்பத்தஞ்சு கேட்டாமா ஏப்பா?
ஏன்னா நானும் நிக்காம நாற்பது.
இதெல்லாம் என்ன பருவத்துக்கு வர ஸ்டேஜ் என்ன? இப்போ எல்லாம் பருவத்துக்கு வர ஸ்டேஜா?
எல்லாம் பருவ சைஸ் தான்.
எந்த ஊர் கண்ணுங்க? நல்லா சிந்தாமணி குட்டி தான்.
பூரா சிந்தாமணி குட்டி தான்.
நல்லா சரியான உடம்பா இருக்கு.
ம்
ஸோ ஓன பாருங்க எப்படி இருக்குன்னு உடம்பு. சிந்தாமணி குட்டிங்க தான். நல்லா பயங்கர உடம்பு. இவ்வளோ பெருசாகி இன்னும் வந்து பல்ல வந்து போட கிடையாது. இதெல்லாம் என்ன விலைன்னு வரும் இதில் ஸ்டார்டிங்? இதில் இப்போ இப்போ இது என்ன விலை வரும் ஸ்டார்டிங்?
இது இப்போ ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க.
இப்போ ஐம்பத்தி அஞ்சு. இன்னும் பல்லு போட கிடையாது. ஆனா இன்னும் லேட் ஆகுமாண்ணா பல்லு போட?
இன்னும் பல்லு வைக்கல. இது இன்னும் லேட்டு, இன்னும் ஆறு மாதம் ஆகும் போகிறது.
இன்னும் ஆறு மாதம் ஆகும். ஆ ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் குட்டிங்கன்னா இவ்வளோ பெருசில் சனியே வந்து ஆகிட்டு இருக்கும். இதுங்கெல்லாம் வந்து இன்னும் பருவத்துக்கே இது இப்போ வர ஸ்டேஜ், பல்லு வந்து போட கிடையாது. விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு சைதான் ரேட்டு. ஏன்னா வந்து அது ஒரு தரத்துக்கு தான், அது குவாலிட்டி தரத்துக்கு தான் ரேட்டுங்களே. நல்லா ஹெவியே வரும் மாடுங்க. எல்லாம் இங்கே வந்து கொஞ்சம் மீடியம் சைஸ் கிடாரிங்க வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வாங்கிட்டாங்க போல இதை.
வண்டி
சரி, எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு தெரியல. நல்லா சென்டர் சொல்லி தான் சின்ன கிடாரி. அதான் வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு? பதினஞ்சுயா? பதினஞ்சுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. இல்லை வந்து இதுங்கெல்லாம் வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். நல்லா வந்து பெரிய பெரிய கிடாரிங்கெல்லாம் வந்து இருக்கு. சரியான ஓட்டமா இருக்கு பாருங்க ஒவ்வொன்றும். நல்லா சரியா தான் இருக்குது. பல்லாண்ணா அது? நாலு பல்லு வச்சுச்சா? நல்லா பல்லு வச்சுட்டு இருக்கு கிடாரி.
இது பல்லு வைக்கல, அது பல்லு வைக்கல.
பெரிய அது இல்லை, இது மட்டும் பல்லு வச்சிருக்க.
ஆமா,
ஆ சரியான கிடாரி. நாலு பல்லு வந்து வச்சுட்டு இருக்கணும். அது
செனையும் போட்டுக்கிறாங்க. ஒரு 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 ரெண்டு மாசம் ஆகுது.
ரெண்டு மாசம் ஆயிடுச்சு. ஆ எவ்வளோண்ணா அது சொல்றீங்க இப்ப?
நாற்பத்தஞ்சு நாற்பத்தி ஏழு கூட ஆயிரம் கம்மி சொன்னா லாஸ்ட் நாற்பத்தி ஏழு கொடுன்னு.
ஆ நாற்பத்தி ஏழுக்கு. ஆ எந்த ஊரா நீங்க?
திருப்பத்தூர்.
மாட்டு வியாபாரிங்க. வார வாரம் வந்துடுவீங்க இதுக்கு? சரி சரி. ஸோ வார வாரம் இவங்களெல்லாம் வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ரெகுலராக வந்து வரக்கூடியவங்க. எல்லாம் பெரிய பெரிய கிடாரியா வந்து இருக்கு. ஸோ சொல்றாங்க வேலை, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதே ரேட்டு கொடுத்து வாங்க போறதில்ல. ஸோ வாங்கவும் யாரும் வாங்க மாட்டாங்க, கம்மி பண்ணி வாங்கலாம் பேசி தாராளமாக. எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிடாரி சரியான கிடாரி, எல்லாம் சூப்பர் கிடாரி. கேட்டு பார்ப்போம் எந்த ஊருக்கு வந்து போகுதுன்னுட்டு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல. இது ஏன்னா வியாபாரம் முடிஞ்சிருச்சாண்ணா? இது முடிஞ்சிருச்சு. எதனா பல்லு வச்சிருக்கா இல்ல ரெண்டு பல்லு வச்சுட்டே இருக்கு இப்ப? எந்த ஊருக்கு நான் கொண்டு போறீங்க? போர்பாளையம். நீங்கன்னா மாட்டு வியாபாரிங்களா இல்ல? மாட்டு வியாபாரிங்க தான். வார வாரம் வந்துருவீங்க. நான் சரியான கிடாரி. இப்ப இது என்ன விலைக்கு நான் முடிஞ்சிச்சு?
நாற்பத்தி எட்டு ரூபா வருது.
நாற்பத்தி எட்டுக்கு முடிஞ்சிருக்கு. இப்ப நீங்க இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வீட்டுக்கு நிறைய இருக்குமா உங்ககிட்ட? சொன்னாலே வாங்கி தராங்க. வீட்டுக்கிட்ட வந்தாலும் இருக்கு, அங்க இருக்கு வீட்டுக்கிட்ட. சரி சரிண்ணா. நான் இந்த சின்ன சைஸ்ல இருந்து பருத்துக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் எல்லா சைஸும் வச்சிருக்கீங்க. சரி சரி. நான் உங்க போன் நம்பர் கொடுத்துருங்கண்ணா. தொண்ணூத்தி மூணு அறுபத்தி ஒன்னு எண்பத்தி எட்டு நாற்பத்தி நாலு எண்பத்தி ஆறு. சரி சரிண்ணா. ஸோ இந்த மாதிரி வந்து கிடாரிங்கெல்லாம் வந்து வேணும்னா உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்க. இதுங்கெல்லாம் வந்து சரியான கிடாரிங்க. ஸோ இந்த மாதிரி கிடாரிங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வீட்டுக்கிட்டலாம் வந்து இருக்குன்றாங்க. ஸோ போய் பார்க்கறதுனா வந்து பாருங்க. இதெல்லாம் வந்து சூப்பர் கிடாரி. நல்லா வந்து சனா பண்ணி வித்தணும். கண்டிப்பாக வந்து ஒன்று பக்கத்தில் வந்து நம்ம வந்து விற்கலாம் தாராளமாக.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தொன்று ஐம்பத்தி எட்டு.
நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்னு ஐம்பத்தெட்டு.
சரிங்க. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பார்க்கலாம். விசாரிச்சு பாருங்க. எல்லாம் நிறைய வந்திருக்கு பாருங்க கிடாரிங்க. எல்லாம் சின்ன சின்ன கிடாரிலேருந்து பருத்து வர ஸ்டேஜ் வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. இங்க வந்து ஒரு மூணு கிடாரி வந்து வச்சிருக்காங்க பாருங்க. மூணுமே வந்து ஒயிட்டு தான், ஜெர்மன் பிரீடு. மூணுமே வந்து நல்லா இருக்கு. எல்லாம் மீடியம் சைஸ் கிடாரிங்க.
சரியான கிடாரி எவ்வளோ பெருசா இருக்குன்னு பாருங்க. இன்னும் சனலாச்சுன்னா சரியான இதெல்லாம் வரும் உடம்பு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ரெட் அண்ட் ஒயிட் வந்து வச்சிருக்காங்க. ஒரு மூணு கிடாரி வந்து வச்சிருக்காங்க. நல்லா நல்லா பிரீட்ல வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க. ஆனா ரேட்டுங்களும் அது மாதிரி அதுக்கு ஏத்த மாதிரி வந்து இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் கண்ணு. இதெல்லாம் என்ன ரகம் கண்ணுனா? இது என்ன ரகம் கண்ணு?
இது கிரு கிராஸ்.
கிர் கிராஸ். இது என்ன விலை நான் சொன்னீங்க? இது எவ்வளோ?
பதினேழு.
பதினேழு. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கிர் கிராஸ் வந்து சொல்றாங்க. பதினேழு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கொஞ்சம் மீடியம் சைஸாவே இருக்கு. இது இன்னும் பருவத்துக்கு இன்னும் எத்தனை மாசம் ஆகும் இதெல்லாம்?
இது இன்னும் ஒரு ஆறு மாசம்.
இன்னும் ஆறு மாசம் ஆகும். இல்லை, இதை வந்து பாருங்க, பெரிய கிடாரியாவே இருக்கு. எல்லாம் கொஞ்சம் பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜில் வந்து இருக்கு. இதெல்லாம் ஒரு இன்னொரு நாலு மாசம் வந்து வளர்த்தோம்னா பருவத்துக்கு வந்துடும். நல்ல கலரு, நல்லா சுழி வந்து பாத்தீங்கன்னா சென்டர் சுழி தான். நல்லா சுழி சுத்தத்தோட வந்து இருக்கு. என்ன சொல்றாங்கன்னு தெரியல, கேட்டு பார்ப்போம்.
அதுக்கு அது மாதிரி சொல்லணுமா?
இது எவ்வளோ நான் சொல்றீங்க? இது எவ்வளோ சொல்றீங்க? முப்பத்தி ஏழா? இது ஆ
இதா இது பதினாலு.
பதினாலு. இது வந்து பாருங்க நல்லா இருக்கு. வெள்ளை மூஞ்சி சென்டரா வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை வந்து இருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான் இது. கிடாரி கண்ணு, கிடாரி கண்ணு, பொட்டை கண்ணு எல்லாமே வந்து சொல்லுவாங்க இந்த மார்க்கெட்ல. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நாமளே வந்து சொல்லுவோம்.
எவ்வளோண்ணா சொன்னீங்க இது? எவ்வளோ சொன்னீங்க இது? இருபத்தி ஒன்று. ஸோ சுழி வந்து பார்த்தீங்கன்னா சன்ட்ர சுழி தான், ஒரே சுழி முதுகுல. இருபத்தி ஒன்று வந்து சொல்கிறாங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் கிட்டாரி. எல்லாம் வந்து இங்கே வந்து மீடியம் சைஸ் குட்டிங்க எல்லாம் வந்து அருமையாக இருக்கு பாருங்க. இந்த வாரம் வந்து எல்லாமே வந்து ஹெச்எப் குட்டிங்க தான். ஒவ்வொரு குட்டியும் வந்து நல்லா இருக்கு பார்க்க. எல்லாம் சூப்பர் குட்டிங்க இந்த வாரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லா சைஸ்லுமே வந்து வச்சிருக்காங்க. சின்ன குட்டியில இருந்து கொஞ்சம் ஒரு வருஷம் ஆகக்கூடிய சைஸ் வரைக்கும் வந்து வச்சிருக்காங்க. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன விலை வந்து சொல்றாங்கன்னுட்டு. இதெல்லாம் வந்து பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லா லென்த்து, நல்லா கலரு, நல்லா வந்து அருமையா இருக்கு. நல்லா சூப்பர் குட்டிங்க. ஏன்னா இது கொம்பு வந்து எல்லாத்துக்கும் வந்து இருக்கு. நம்ம வந்து வாங்கிட்டு போய் தான் நம்ம வந்து கொம்பு வந்து சுட்டணும். உங்களுக்கு வந்து கொம்பு வந்து வேணாம்னா. எல்லாம் எந்த ஊர் குட்டிங்க அதெல்லாம்?
நாங்கள் எடப்பாடிங்க.
நீங்க எடப்பாடி. இந்த குட்டிங்கெல்லாம் எந்த ஊருது?
ஆமாம், வாங்க திருப்பூர், பொள்ளாச்சி.
ஆ ஆ இப்ப எல்லா சைஸ்ல வச்சிருக்கீங்க இந்த வாரம்?
இப்போ இந்த வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு குட்டி வச்சிருக்கிறோம்.
ஆறு மாசம் குட்டிங்க.
ஆமாம்,
ஆ சரி சரி. இப்பெல்லாம் என்ன விலையில தான் இருக்கு?
இது வந்து நான் சொல்கிறது ஒன்று இருபது ரூபா சொல்கிறேன். ஒரு பாஞ்சு ரூபா சுமார் இருந்தால் கொடுத்துருவேன்.
ஆ இதெல்லாம் பதினஞ்சாயிரம் தான் கொடுத்துருவீங்க.
ஆ, பார்த்தா கொடுத்துருவேன்.
இது வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு. இது என்ன விலை வரும்?
இது வந்து நல்ல குட்டி, இருபத்தஞ்சு ரூபா சொல்கிறேன்.
ஆ
இப்போ பத்தொம்பது ரூபாய் கேட்குறாங்க. இந்த குட்டி ஆமாம், பத்தொம்பது ரூபாய் கேட்குறாங்க.
பத்தொன்பது கேக்குறாங்க. ஆ இது என்ன ரகம்ண்ணா இது குட்டி?
இது வந்து ஒரிஜினல் வந்து ஒயிட்டு.
ஒயிட்டு.
ஆ, ஒயிட்டு
ஆ ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்க. லென்த்து, சைஸு, சன்ட்ர சுழி தான்.
ஒயிட்டு நல்ல ஒரு சூப்பர்
நல்லா அருமையா இருக்கு குட்டி.
ம் அருமையாக இருக்குது.
இப்போ இது என்னென்ன வரும் விலை?
அது வந்து முப்பது ரூபா சொல்கிறேன்.
முப்பது ரூபா சொல்றீங்க.
ஆ, ஹெச்ஆப்பில் நல்ல ஒயிட்டு நல்ல கன்று.
ஆ அது கடைசியா கொடுக்குறீங்களா?
அதனால் கண்ணை பொறுத்தவரை ஒரு வேலை இருக்குது.
கடைசியா கொடுக்குற விலை அது என்ன வரணும்?
கடைசி வேலை இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துருவேன்.
இருபத்தஞ்சாயிரம் தான் கொடுத்துருவீங்க.
ஆ,
சரி சரிண்ணா. உங்க பேருண்ணா?
பேர் அண்ணாமலை.
அண்ணாமலை. வீட்டுக்கிட்ட வந்தா கிடைக்குமா இந்த மாதிரி?
ஆ, வீட்டுக்கு வந்தால் கிடைக்கும்.
உங்க போன் நம்பர் கொடுத்தாருங்கண்ணா.
ஃபோன் நம்பர் கூட கொடுக்குறேன்.
கொடுத்துருங்கண்ணா.
வேணும்னா வந்து வீட்டுக்கிட்டே வாங்கிக்கலாம்.
உங்க போன் நம்பர் கொடுத்துருங்க.
தொண்ணூத்தஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூற்றி பதிமூணு எழுபத்தி ரெண்டு ரெண்டு.
தொண்ணூத்தி அஞ்சு இரநூத்தி நாற்பத்தி நாலு எழுநூத்தி பதிமூணு எழுபத்தி ரெண்டு. சரி சரிண்ணா. ஸோ எல்லாமே வந்து பாருங்க, எல்லாமே வந்து அருமையா இருக்கு கலருங்க.
குட்டியெல்லாம் வந்து ஒரிஜினல் குட்டியாக இருக்கு.
ஸோ நீங்க வந்து வீட்டுக்கிட்ட போய் பார்க்கறதெல்லாம் பாருங்க. இந்த வாரம் வந்து நல்லா நல்ல குட்டிங்களை வந்து வச்சிருக்காங்க.